ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் எல்லாருமே ஹோம் டூர் போட சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ். இந்த சோத்துக்கு தாளெல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? இது சரியா? அப்படியே பாருங்கள், கஸ்தூரி பாய் நிற்கிறாங்க. என்ட்ரன்ஸு. இம்மா சொல்லுமா, இதுதான் எங்கள் வீடு sit out.
இதுதான் எங்கள் வீடு, இதுதான் sit out.
பின்னாடி போம்மா. சொல்லு ஒன்று ஒன்றா. சிட் அவுட்டில் எங்கள் அப்பா உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? இம்மா அங்கே காட்டு. அடுத்தது இது, அது ஒரு சின்ன, அங்கே போம்மா, அங்கே போகிறதுக்குள்ள வழி.
இது எங்கள் செடி எல்லாம்.
சிட் அவுட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கொஞ்சம் இடம், அதில் வந்து செடியெல்லாம் வச்சுருப்போம்.
செடி.
என்ன செடியெல்லாம் வச்சுருக்கா?
கனகாம்பரம், ரோஸு, பிச்சி, மல்லிகை.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் விறகுகள், பழைய பொருட்கள், என்னோட ஷூக்கள். அப்படியே கஸ்தூரி பாய் உள்ளே வந்தாங்கன்னா அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிட் அவுட்டில் இருக்கு. உள்ளே வந்து இங்கே பார்த்தீங்களா, அப்படியே என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஹால். ஹாலெல்லாம் கிடையாது பார்த்துடுங்க, ஒரு ரூம் தான். எங்கள் ஊரில் தனித்தனி ரூம் எல்லாம் கிடையாது எங்கள் வீட்டில எல்லாம். இந்த சொல்லுமா, இதுதான் கட்டில்.
இது நான் படுக்கக்கூடிய ரூமு.
அப்புறம் அங்கே நேராக என்ன இருக்குன்னா இன்வெர்டார் இருக்குது. அந்த துணி எடுமா, இன்வெர்டர் மேலே துணி போடக்கூடாதுன்னு சொன்னாவ. நாங்கள் இன்வெர்டரை எப்போவுமே
அது லைட்டு வெளிச்சம் தெரியுமா நைட்டு தூங்கும்போது, அதுக்கு தான் மூடி போட்டிருக்கேன்.
அப்புறம் அதுக்கு மேலெல்லாம் பழைய ஓட்ட உடசல். இதுதான் ஹால். அப்புறம் பாருங்கள் என்னோடய ஃபோட்டோஸ், எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ. அப்புறம் பாருங்கள் எங்கள் அப்பா எப்படி இருக்காங்கன்னு. அப்புறம் இங்கே பாருங்கள் என்னோடய ஃபோட்டோஸ், என்னோடய ஃபோட்டோஸ். அப்புறம் இங்கே பாருங்கள் எங்கள் பாட்டி. பாட்டின்னு சொல்ல மாட்டேன், நாங்கள் எங்கள் அப்பம்மா காத்தாடி, எங்கள் அம்மையோட
மாமியார்.
மாமியார். இதுதான் எங்களோட ஹால். அங்கே நேராக தெரியுது பார்த்தீங்களா கிச்சன். ஒருத்தர் நேற்று கமெண்டில் கிடந்து கத்திட்டு கிடந்தார், இது உங்கள் வீடு அப்படின்னா உங்கள் கிச்சனை நீங்கள் லைவாக காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிச்சனை நம்ம அடுத்த டூரில் பார்க்கலாம் சரியா? இதுதான் ஹால். அப்புறம் அது வந்து நாங்கள் புதுசாக என்னோட கல்யாணத்து டைமில் வச்ச ரூமு பார்த்துக்கோங்க சரியா? நாளைக்கு பார்ட் 2ல் அடுத்த ரூமை பார்க்கலாம். Thank you சொல்லுமா.